அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானமாகிய 8இல் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஏற்கனவே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் மேலும் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருப்பதால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களின் இருந்து மாற்றம் பெறக்கூடிய வகையில் ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய புதனின் அமைப்பால் இனி செம்மையாக இருக்க போகிறது. இனி பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க போகும் சிம்மராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பியதால் பல சிரமங்களை சந்தித்த சூழல் உண்டு. தற்போது அஷ்டமஸ்தானத்தில் நீச்ச நிலையில் பலம் பெறுவதால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களிலே கல்விக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் ஆதிக்கம் வித்தை சார்ந்த விஷயங்களில் நிறைந்து இருந்தாலும் கூட புதனினுடைய ஆதிக்கமும் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் பல்வேறு வகையான வித்தைகள் உள்ளிட்ட பல திறமைகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன். அப்படிப்பட்டவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள், மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் தான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் புதன். அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் புதனின் பார்வையில் பகை கிரகம் என்றால் அது சந்திரன் ஒருவர் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக திகழக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே ஒரே ஒரு பகை கிரகம் மட்டும் கொண்டவர் புதன் மட்டும்தான். புதனை தவிர வேறு எந்த கிரகத்திற்கும் பகை கிரகம் என்றால் ஒன்றிற்கு மேற்பட்டு தான் இருக்கிறதே தவிர ஒன்றிற்கு குறைவாக இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வத்தை சேர்ப்பதை விட புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சேர்ப்பதன் மூலமாக செல்வ செழிப்பை தாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். என்றால் மனித வாழ்வில் மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சொத்துக்களையோ உடைமைகளையோ பறித்து கொள்வதற்கோ களவாடுவதற்கோ அல்லது ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். அதுபோன்ற சூழ்நிலையில அனைத்தையும் இழப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது யாராலும் கவர முடியாத ஒரு தனித்திறமையாக பார்க்கப்படுகிறது. எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எவ்வளவு இழந்தாலும் அவற்றை மீண்டும் வலுவாக பெறுவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சுபகிரகமாக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரித்தால் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து மிக சாதகமான நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கும். இதிலும் குறிப்பாக எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செய்வதற்கான யோகம் கிடைக்கும். ஆனால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் அஷ்டமத்திலோ அல்லது ஜென்மத்திலோ அமரும் போது சில எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மிகவும் கடினமானதாக காம்ப்ளிகேட்டடாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன். அப்படிப்பட்ட புதனுடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் இருக்கின்றன. சமகிரகங்களாக சனி, ராகு, கேது, குரு, செவ்வாய் ஆகிய கிரக நிலைகளை சமகிரகமாக பார்க்கிறாருங்க புதன். இதில் சனியை சமகிரகமாக புதன் பார்த்தாலும் சனி புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். குரு, செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் புதனை பகை கிரகமாக பார்க்கின்றன. இருப்பினும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். வாஸ்து சாஸ்திரங்களிலே அடிப்படையாக வீட்டின் நுழைவாயிலை புதன் பிரவேசிக்கக்கூடிய இடத்தில் வைத்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கும் என்பது உட்பட வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களிலும் புதனின் அமைப்பை மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படி சரியான முறையில் கையாளும் போது மிக பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அறிவாற்றலை பயன்படுத்தி பெறுவதற்கான யோகம் உண்டு. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கல்வியில் மிக சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார். அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் மிக வலுவாக கொடுப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் மீன ராசியில் வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. எனவே இனி செம்மையான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புதன் தற்போது மீன ராசியில் நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட, வலுவிழந்திருந்தாலும் கூட, மேலும் வலுவிழந்த சூழ்நிலைக்கு வக்ரகதியில் சென்ற நிலையில் மாற்றம் ஏற்பட்டு சுபத்துப பாதையில் மீண்டும் பயணிக்க ஆரம்பித்துள்ளார். எனவே இந்த தருணம் என்பது ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதனின் அமைப்பு இருக்க மற்ற பணிகள் நிகழ்வுகளில் சந்திக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் செலுத்துகிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. அங்கு ஏற்கனவே வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து பலம் பெறுவதால் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பாதிப்பு இல்லை. ஏனென்றால் புத சுக்கிர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவான முறையில் அணுகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையில திட்டமிடக்கூடிய பணிகளில் ஏற்பட்ட மந்தமான சூழ்நிலை விலகி முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான சூழல் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன். அது மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் பெயர் புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. உத்தியோக ரீதியாக உணர்ச்சி வசப்பட வேண்டாம். சற்று நிதானத்துடன் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அணுகுவது நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் அவசரப்பட வேண்டாம். நிதானத்துடன் திட்டங்களை செயல்படுத்துங்க. தேவையில்லாமல் மற்றவர்களை பகைத்துக் கொள்வதால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிற்கு பாதிப்பு நிச்சயமாக இல்லை என்பதை அஷ்டமத்தில் வலுப்பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் கவனச்சிதறல் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் அலைச்சல் அதீதமாக ஏற்படுவதற்கான சூழலும் உண்டு. எனவே எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு சிம்மராசிக்கார பெண்மணிகள் செய்ய வேண்டும்.
விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அலைச்சல் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் விரயத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.